Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான நியூஸ் தான் பார்க்க போகிறோம். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து நம்மளோட எஜுகேஷனல் சேனலை வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தோம். ஃபுல்லாகவே நம்ம வந்து ஒரு 40 days plan வந்து ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டோம். ஃபுல் டாபிக்ஸுமே கவர் ஆகிற மாதிரி எல்லாமே கொடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துருக்குறோம் இல்லையா? அதாவது இன்னையிலேருந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 15/7/2024 அன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருந்தோம் இல்லையா? சப்போஸ் நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து யூடியூப்லேயே கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து அட்டன் பண்ணிவிட்டு அந்த ஆன்சர் கீ வந்துட்டு நீங்கள் வந்து எனக்கு மெயில் பண்ணலாம். மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்குறேன். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்போட லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். அதுலேயுமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். இப்போ அந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் பார்க்க போகிறோம். இந்த டாபிக்ஸ் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். நம்மளோட சேனல் வந்து ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்குறோம். மெயில் ஐடி பார்த்தோம்னா kavitharamg2022@gmail.com அப்படிங்கிறத என்னோட மெயில் ஐடி. எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த மெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த டாபிக்ஸ் ஓரியன்டாக வந்து டீட்டெயில்ஸ் வந்து கேதர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு 30 days வந்து ஃப்ரீ டெஸ்ட்டு ஃபுல் டாபிக்ஸுமே கவர் ஆகிற மாதிரி வந்து கொடுக்க போகிறோம். அதாவது நெக்ஸ்ட் மந்த், அதாவது ஆகஸ்ட் மந்த் வந்து கண்டிப்பாக எக்ஸாம் வந்து லாஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதிகமாகவே. அதனால் அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த 30 days plan வந்து ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறோம். வாங்க நம்ம டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் பார்க்கலாம். இப்போ வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு எந்தெந்த பணிகளுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர், காவலர், இரவு காவலர் மற்றும் மசால்ஜி அப்படிங்கிற பணிகளுக்கான 30 days free test பேட்சுக்கான ஷெடியூல் தான் கொடுத்துருக்குறோம். வாங்க பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது ஆகஸ்ட் மந்த் லாஸ்ட் வந்து கம்பல்சரி வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால அதுக்குள்ளே நீங்கள் வெல் ப்ரிப்பேர்டாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக போஸ்ட் வந்து நம்ம ஏர்ன் பண்ணி நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே நம்ம வந்து அந்த ஜாப்க்கு வந்து நம்ம போயிடலாம். இப்போ இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து எதுலேருந்து எந்தெந்த டேக்கு வந்து எந்தெந்த டாபிக்ஸ்லேருந்து கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இன்னையிலேருந்து, அதாவது மண்டேலேருந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. Day 1 பார்த்தோன்னா தமிழில் பார்த்தோம்னா வகுப்பு 1 மற்றும் 2, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் வந்து ஃபுல் டாபிக் வந்து கொடுத்துருக்குறோம். ஆல்ரெடி நம்மளோட சேனல், அதாவது யூடியூப் சேனல் பார்த்தோம்னா நான் அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கவிதா ராம்ஜி அப்படிங்கிற சேனல் வந்து எஜுகேஷனல் சேனலை வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதில் இருந்து ஃபுல் டாபிக்ஸ் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு செகண்ட் ஃபுல்லாக கொடுக்குறோம். அப்புறம் வகுப்பு பார்த்தோம்னா 3ஆம் வகுப்பு பருவம் 1 ஃபுல்லாகவே இந்த தமிழில் வந்து இதில் கொடுக்குறோம் கொஸ்டின்ஸ் வந்து. அடுத்து பொது அறிவு பகுதின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து நடப்பு நிகழ்வுகள் GK கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வீட்டு பராமரிப்பு, அலுவலக பராமரிப்பு, தோட்ட பராமரிப்பு, நீர் பராமரிப்பு, இந்த மாதிரி சில இது கொடுத்துருக்குறாங்களே, சுகாதாரம், இந்த மாதிரி டாபிக்ஸ்லேருந்து நான் வந்து சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறோம். அடுத்து வந்துட்டு 16/7/2024 டியூஸ்டே பார்த்தோன்னா டே 2க்கான எக்ஸாம்க்கான டாபிக்ஸ் பார்த்தோம்னா வகுப்பு 3 பருவம் 2, அதுக்கப்புறம் பொது அறிவுலேருந்து இதில் இருந்து இருக்கு இல்லையா, இதிலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம். அடுத்து டே 3 எக்ஸாமுக்கு வந்துட்டு வகுப்பு 3 பருவம் 1 ஃபுல்லாகவே நம்ம படிச்சுக்கணும். அதுலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம். அப்புறம் பொது அறிவு பகுதியிலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம். அடுத்து வந்து டே 4க்கான டெஸ்ட்டுக்கான இது பார்த்தோம்னா வகுப்பு 4 பருவம் 1 ஃபுல்லாக வந்து படிச்சுக்கணும். அதுலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து வரும். பொது அறிவு பகுதியிலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறோம்.
இந்த மாதிரி ஃபுல்லாகவே கொடுத்துருக்குறோம். எந்தெந்த டேக்கு வந்துட்டு எந்தெந்த போர்ஷன்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட ஃபுல் டாபிக்ஸுமே கவர் ஆயிரும் நமக்கு வந்துட்டு. அதனால் நீங்கள் வந்து இதை வந்து பார்த்து படிச்சுக்கலாம், அட்டன் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அட்டன் பண்ணிவிட்டு நம்மளோட மெயிலுக்கு வந்து நீங்கள் வந்து ஆன்சர் கீ வந்து அனுப்பிக்கலாம். அதாவது நான் வந்து நெக்ஸ்ட் டே வந்து ஷேர் பண்ணுவேன். இப்போ இன்றைக்கி டெஸ்ட்டு வச்சுருக்குறோம் அப்படின்னா அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து கொஸ்டின்ஸ் கொடுக்குறதுக்கு முன்னாடி வந்து அப்டேட் பண்ணிடுவேன். ஆன்சர் கீ வந்துட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அடுத்த டேக்கான ப்ரிப்பரேஷனுக்கான அந்த டெஸ்ட்டு வந்து கொடுப்பேன். கொஸ்டின் கொடுத்து கீழே வந்து ஒரு 4 ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருவேன். இந்த மாதிரி கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம். ஷெடியூல் வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்குறோம். டெய்லி வந்து டெஸ்ட் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 30 days வந்து கொடுத்துருக்குறோம். அதாவது கண்டினியூஸாக கொடுத்துருக்குறோம். கண்டினியூஸாக கொடுத்தா தான் நம்மளால் ஃபுல் டே வந்து அட்டன் பண்ணி நம்ம கண்டினியூ அதுக்கடுத்து படிக்கும்போது கொஞ்சமே ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து எக்ஸாமுக்கு வந்து அட்டன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருக்கிறோம். 30 டேஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் வந்து இது கொடுத்துருக்குறோம். இதை முடிச்சுட்டு சப்போஸ் அதுக்கடுத்து எக்ஸ்ட்ரா டேஸ் வந்து இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ரிவிஷன்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். ஃபுல் டாபிக் வந்து இப்போ கவர் பண்ணிட்டோம். அது வந்து ரிவிஷன் பண்ணும்போது நமக்கு வந்து நல்லாவே ரீகால் ஆகிட்டே இருக்கும் படிக்கிறத வந்துட்டு. இப்போ வந்து 30 டேஸ்க்கு பார்த்தோம்னா 13/8/2024 டியூஸ்டே அன்னைக்கு வந்து எக்ஸாமுக்கு வந்து முடியுது. வகுப்பு 8 பருவம் 1 இயல் 3 கொடுத்துருக்குறோம். பொது அறிவுலேருந்து ஃபுல் டாபிக் எல்லாமே கவர் பண்ணியிருந்தோம். இதில் வந்துட்டு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட்ஸ் கொடுத்துருக்குறோம், அதுலேயும் செக் பண்ணி பாருங்கள். இந்த டெஸ்ட்டுக்கான சான்ஸ் இது வந்து ஃப்ரீ டெஸ்ட்டு தான், எந்த ஒரு பெய்டு டெஸ்ட் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீயாக தான் இந்த டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இதில் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.